குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாட்சா பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. வணக்கம் நேயர்களே, நான் உங்கள் பரம்பரை ஜோதிடர் திருமதி பிரேமலதா தமிழ்மணி, சிவசக்தி ஜோதிட நிலையம், ஜேடர்பாளையம். உங்கள் அனைவருக்கும் எனது இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இன்று இந்த வீடியோவில் நாம் விருச்சிக ராசி அன்பர்களுக்கு பிறக்கவிருக்கும் புது வருடம் 2025 எப்படி இருக்கும், யோகம் தரும் ஆண்டாக அமையுமா என்று தெளிவாக காண உள்ளோம். எனவே வீடியோவை ஸ்கிப் செய்யாமல் கடைசி வரை பார்க்கவும். அதற்கு முன் துல்லியமான ஜோதிட பலன்கள் அறிய, முழு வாழ்க்கை பலன்களுடன் கூடிய பாரம்பரிய முறைப்படி கைப்பட எழுதிய ஜாதகம் பெற, திருமண பொருத்தம் பார்க்க, நல்ல நாள் நல்ல நேரம் குறிக்க, நட்சத்திர எழுத்து அல்லது எண் கணிதம் அடிப்படையில் பெயர் வைக்க, மேலும் ஜோதிடம் தொடர்பான அனைத்து தகவல்களுக்கும் ஸ்கிரீனில் தெரியும் மொபைல் நம்பருக்கு ஒரே ஒரு ஃபோன் கால் அல்லது வாட்ஸ்அப் மெசேஜ் செய்தால் போதுமானது. உங்கள் பிரச்சனைகள் அனைத்திற்கும் ஜோதிட ரீதியான தீர்வு பெற இனி எங்கும் செல்ல வேண்டியதில்லை. உங்கள் வீட்டிலிருந்தபடியே தொலைபேசி மூலமாக சிவசக்தி ஜோதிட நிலையத்தை அணுகவும். குறைந்த கட்டணத்தில் நிறைந்த சேவை வழங்கப்படும். சரி, இனி தலைப்பிற்குள் வரலாம். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு 2025 பொற்காலமாக அமையுமா? பார்க்கலாம் வாங்க. பிறக்கவிருக்கும் புது வருடம் 2025 தொடக்கத்தில் உங்கள் ராசிக்கு 4இல் சனி, 5இல் ராகு, 7இல் குரு மற்றும் 11இல் கேது உள்ளனர். ராசிக்கு 4இல் சனி உள்ளதை அத்தாஷ்டம சனி என்பர். வேலை பளு அதிகரிக்கும், வேலையில் அலைச்சல் அதிகம் இருக்கும். இருப்பினும் இது தொழில் செய்வோருக்கு முன்னேறுவதற்காக ஒரு நல்ல வாய்ப்பாக அமையும். எனினும் தாயார் மற்றும் பிள்ளைகளின் உடல் நலத்தில் அக்கறை தேவை. 29/3/2025 அன்று உங்கள் ராசிக்கு 4இல் உள்ள சனி உங்கள் ராசிக்கு 5ஆம் இடமான மீனத்திற்கு பெயர்ச்சியாகிறார். 29/3/2025 முதல் 19/5/2025 வரை சுமார் 50 நாட்கள் சனியும் ராகுவும் இணைந்து உங்கள் ராசிக்கு 5இல் இருப்பர். இந்த காலம் சற்று சிரமமான காலமாக இருக்கும். பூர்வீக சொத்துக்களில் பிரச்சனை, மாமன் வழியில் தொல்லை ஏற்படும். பிள்ளைகளின் உடல் நலத்தில் கவனம் தேவை. 2025 அடுத்தடுத்து நடக்கவிருக்கும் கிரக பெயர்ச்சியால் மே மாதம் இறுதியில் உங்கள் ராசிக்கு 4இல் ராகு, 5இல் சனி, 8இல் குரு மற்றும் 10இல் கேது ஆகியோர் இருப்பர். ஆகையால் 2025 மே மாதத்திற்கு மேல் விருச்சிக ராசியினருக்கு மிகவும் கடினமான காலமாக இருக்கும். தாயாரின் உடல் நலத்தில் கவனம் தேவை. தொழில் அல்லது வேலையில் பெரிய முன்னேற்றம் எதுவும் இருக்காது.
தொழில் சம்பந்தமாக எடுக்கும் காரியம் அனைத்திலும் தடை ஏற்படும். பிள்ளைகளின் படிப்பு மற்றும் உடல் நலத்தில் கவனம் தேவை. பூர்வீக சொத்துக்களால் பிரச்சனை ஏற்படும். உங்களின் உடல் நலத்திலும் கவனம் தேவை. மொத்தத்தில் பிறக்கவிருக்கும் புது வருடம் 2025 விருச்சிக ராசி அன்பர்களுக்கு சற்று கடினமான ஆண்டாகவே இருக்கும். விருச்சிக ராசி அன்பர்களே, செவ்வாய்க்கிழமை தோறும் முருகப்பெருமானை வணங்கி வாருங்கள், நல்லதே நடக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் ஒரு லைக் செய்யவும். நீங்கள் பயனுள்ளதாக இருக்கும் என்று நம்பும் நபர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் செய்யவும். இந்த வீடியோ தொடர்பான உங்களது கருத்துக்களை கமெண்ட் செய்யவும். மறக்காமல் எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். கடவுளின் அருளால் அனைத்தும் நன்மையாகவே அமைய சிவசக்தி ஜோதிட நிலையத்தின் வாழ்த்துக்கள். சுபம்.